ஐ குட்டி தங்கம், வெயில கொண்டாந்தாச்சு.
<laughs> ஆமா.
இன்னைக்கு தான் சூப்பராக, இன்னைக்கு தான் அருமையாக வெயில்.
ஆமா.
கொஞ்சமாக அப்படியே லெவலாக அடிக்குது பாருங்க, பாருங்க லெவலாக அப்படியே சூப்பராக அடிக்குதுல்ல.
ஆமா, இல்லாட்டினா கண்ணை கருக்கும் அப்படியே சூடு.
ஆமாம். என்ன தங்கம், குழந்தைன்னு மட்டும் இல்லைங்க ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருமே பெரியவங்க எல்லாருமே வந்து வெயிலில் வாங்க, வெயில் இருங்க.
ஆமாங்க.
நிறைய பேர் வெயில் இருப்பாங்க. ஒரு சிலர் வந்து ஏசி காற்று வீட்டுக்குள்ளேயே இருப்பாங்க.
வீட்டுக்குள்ளேயே இருப்பாங்க.
அதனால நிறைய பாதிப்புகள் அண்ணி வரும். ஏன் காயத்ரி, வீடியோ பார்க்கும்போது தெரிஞ்சுது. இந்த தேநீர் இடைவெளியில் போட்டிருந்தாங்க கல்லீரல் பாதிப்பை பற்றி.
ம் ம்.
குடிக்கிறவங்களுக்கு எவ்வளோ பாதிப்பாகும், குடிக்காம இருக்கிறவங்களுக்கு எவ்வளோ பாதிப்பாகும், குடிக்காம இருக்கிறவங்களுக்குமே அந்த ஆன்டி லிவர் அப்படின்னு சொல்லி ஒரு நோய் வந்து அட்டாக் ஆகிருக்குமாமா, எல்லாத்துக்குமே இருக்குமாமா.
ம் ம்.
எப்படின்னா இந்த வெயிலே வராமல், இப்போல்லாம் ஏதோ ஒரு கடைக்கு போகிறோன்னா கூட பைக்கில் தானே போகிறோம்.
ஆமா, வெயிலே மேல படுறது இல்ல.
எக்ஸசைஸு மேக்ஸிமம் பண்ணுறதில்ல, வீட்டு வேலைகள்ல அப்படி மேம்போக்கில் செய்கிறோம்.
ஆமா.
இப்போ நான் செய்கிற வேலையில் கம்பெனியில் போனால், கார்மெண்ட்ஸில் போனால் உட்காந்துட்டே வேலை செய்கிறத. இப்போ ஒன்றும் பெருசாக வேலை உடல் உழைப்பு இல்லைங்களா, வெயிலே வராது, உள்ளேயே அந்த கம்பெனிக்குள்ளேயே இருப்போம், வெயிலே பட மாட்டோம்.
மாட்டோம். ம்.
அந்த மாதிரி இதெல்லாம் பார்த்துக்குங்க ஃப்ரெண்ட்ஸ்.
ம்.
எல்லாம் வெயிலில் வாங்க எல்லாருமே. இங்கே பாருங்க, வாசலெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த 2 வாரத்துக்கு பண்ணுற அட்டூழியம் பாருங்க, ரெண்டே ரெண்டு வாரத்து தான்.
ஆமா, அதுக்கே வந்து
இதில் வேறு கோழி வாங்கி வளர்த்துங்கன்னு வேறு கமெண்டில் சொல்கிறீங்க. கோழி வாங்கினோம்னா பூரா நாஸ்கெடு பண்ணிரு.
ஆமா, கூண்டுல வச்சு.
கூண்டில் வச்சு வளர்த்ததால பிரயோஜனம் இல்லை. அதெல்லாம் மேய விட்டு வளர்த்துனா தான் அது ஃப்ரீயாக இருந்தால் தான் முட்டை வச்சு பண்ணை பெருகு. கூண்டுக்குள்ளெல்லாம் வச்சோம்னா அது வேஸ்ட்டு.
அது வளர்த்துறது வேஸ்ட்டு.
ஆமாம், அந்த அளவுக்கு ஆரோக்கியமாக இருக்காதுன்னு வச்சுக்கவே.
ம் ம்.
க்ளீன் பண்ணுற ரொம்ப வேலை அதிகமாக இருக்குது. பாருங்க, கொஞ்ச நேரம் கம்முன்னு இருக்காதுங்க, அங்கேயும் இங்கேயும் அலைஞ்சிட்டே தான் இருக்கு.
Back, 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 back.
ம்.
Back, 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 back.
இந்த மெத்தையெல்லாம் இங்கே பாருங்க, அழுக்கண்டி நல்லா எடுத்து வெயிலில் போட்டிருக்கிறேன். இதை தூக்கி குப்பையில் வீசிடலாமான்ட்டு இருக்குது. இன்னைக்கு காலையில் எங்கள் வீட்டில் பழைய சோறு தாங்க ஃப்ரெண்ட்ஸ். நீ
ஆமாங்க, பழைய சோறு. இன்னைக்கு குடிக்க போறோம்.
ஆமாம். எல்லாம் இன்னைக்கு ஊரை சுற்றி கும்பாபிஷேகமாக இருக்குது.
ஆமாங்க.
நம்ம தான் போகாமல் இருக்கிறோம். ஆ.
ம்.
சரி, அவன் எங்கே அங்கேயே திரும்பிட்டு இருக்கிறான். குடித்தங்க எல்லாத்துக்கும் பாய் சொல்லிடு, ஒரு சின்ன வீடியோன்னு சொல்லிடு.
பாய்.
பாய்.
இது சின்ன வீடியோ.